உங்களால ஒரு முழத்தை கூட்ட முடியுமா? நாக்கு மட்டும் நீளம், மற்றபடி நமக்கு கர்த்தருக்கு தெரியுங்க. நாளைக்கு அதாவது அதன் அர்த்தம் என்ன தெரியுமா? இவன் வந்து என் குடும்பம் எல்லாரோட சிறியது அப்படின்னு சொன்னது ஆண்டவர் தூங்கி எழும்புனதும் ஒரு இன்ச்சு கூட்டிட்டாரா? ஒரு அடி. நேற்று தூங்கும் போது காலு கட்டலுக்குள்ளதா இருந்து தூங்கி எழும்பி பார்க்கிறேன், காலு கட்டலுக்கு வெளியே, நான் வளர்ந்துட்டேன். இது ஒரு ஆடெல்லாம் ஒன்றும் பூஸ்டா போன்விட்டாவா, நான் வளர்ந்து விட்டேன் மம்மியா, எல்லாம் தெரியுது, ரைட். திடீர்னு ஒரு நைட்டு தூங்கும் போது இப்படிதான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து போய் ஃபுல்லா மொட்டை அடிச்சுட்டு வந்தார். மொட்டை அடிச்சுட்டு வந்துருந்து அடுத்த நாள் எனக்கு நைட்டு தூங்கவே முடியல. ஏன்? இந்த முடி குறுக்கிற சவுண்டு எனக்கு அப்படி கிறு கிறு கிருன்னு கேட்குது. அப்படியா? இல்ல, அப்ப ஆல்ரெடி இவன் வளர்ந்துட்டான். இவனை வளர விட்டுறாரு. இப்போ இவன் என்ன பண்றான்னா, நான் எல்லார விட என்ன இதுல அர்த்தம் தெரியுமா? மருந்த உள்ளே வச்சுட்டாரு. உனக்கு விஷயம் தெரியல. நீ உனக்கு அதாவது எனக்கு என்ன இல்லை என்பதை நான் பார்த்தால் எனக்குள்ளே காயம் வரும். எனக்கு என்ன இருக்கிறது என்பதை பார்த்தால் ஆமென். அதுல மற்ற அதாவது ஒருத்தங்க பிரச்சனையே சந்திக்காம இருக்கிறாங்க, நீங்க பிரச்சனை மேல பிரச்சனையே சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கு என்ன இல்லை? பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன இருக்கு? பிரச்சனையை தாங்குகிற கிருபை இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த தடிக்காரகோணம் பக்கமா அங்க உள்ள மலை ஏரியா இருக்கு. மலை ஏரியா வரைக்கும் நாங்க ஒரு நாள் என்ன பண்ணோம், போனோம். போய் கார் எங்க காரெல்லாம் விட்டுட்டு அவங்க சொன்னாங்க, உங்க வண்டியெல்லாம் போகாது சார், வாங்க இங்க ரெண்டு வண்டி இருக்கு சொல்லி ரெண்டு ஜீப் எடுத்துட்டு வந்தாங்க. நாங்க எங்க வண்டி ஏன் போகாதுன்னு ட்ரை பண்ணோம். வீல் மட்டும் சுத்திட்டே இருக்கு, வண்டி அங்கேயே இருக்குது. அந்த ஜீப்ல ஏறி உக்காந்தா, அதுக்கு சீட்டு ரொம்ப நல்ல சீட்டு இல்லை, ஒன்றும் இல்லை. வண்டி ஏறி உக்காந்தா அங்க கல் முள் எது இருந்தா என்ன, அவங்க ஆக்சிலரேட்டர் கொடுத்தா வண்டி சர்ன்னு போகுது. ஆமா, ஏன் ஏன் அந்த வண்டி அதிலேயே ஓடி பழகிட்டு. சில பாதையில கர்த்தர் ஓட விடுவது எதுக்கு தெரியுமா? ஓட முடியாம நிக்கிற அநேகரை நீ சுமந்து கொண்டு போவ. தெரியாது, உனக்குள் தேவன் வைத்த மேன்மைய நீ அறிந்து கொள்ளும் நாள் வரப்போகிறது. இந்த வார்த்தை ஆண்டவர் சிலரோடு தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். நீ இல்ல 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 என்று சொல்லி எதை குறித்து புலம்பிக் கொண்டிருந்தாயோ, உனக்குள் தேவன் வைத்திருக்கிற மேன்மையை நீ அறிந்து கொள்ளும் நாள் வரப்போகிறது.